ஸோ ஹாய் காய், ஸோ நான் தாங்க ஸோ ஹாய் காய், ஸோ நான் தாங்க MITHRAN பேசுகிறேன். ஸோ என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நானும் எத்தனையோ டேக் எடுத்து பார்த்துட்டேன், சுத்தமாக பேச்சே வரல. ஏன்டா 4 நாளாக வீடியோ போடல அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, நான் அந்த பூயா பாஸ் வீடியோவிலே சொல்லியிருப்பேன், எனக்கு செம கோல்டாக இருக்குது, நீ நான் எத்தனை நாளைக்கு வீடியோ போடாமல் இருக்க போகிறேன்னு தெரில அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தேன். ஸோ சொன்னது கரெக்டாக போச்சு. ஸோ தொண்டையே பேசவே முடியல, சரியாக தொண்டை வலிக்குது. ஸோ தொண்டை வேறு கரகரன்னு இருக்குது. நம்ம பழைய வாய்ஸ் நம்மள்ட்ட இல்லவே இல்லை. ஸோ கேவலமாக இருக்குது. இதுக்கு மேலே வீடியோ போடலன்னா நம்ம சேனல் ஃபுல்லாக டவுன் ஆயிரும். ஸோ அதுக்காண்டி தான் நான் வீடியோ வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆனால் கிட்டத்தட்ட 6 நிமிஷம் வீடியோ எப்படி பேச போகிறேன்னு எனக்கே ஒன்றும் புரியல. ஸோ ஆனால் தொண்டை வேறு வலிக்குதுங்க, பேச முடியல, தொண்டை வலிக்குது. தொண்டையிலேருந்து அந்த காது வந்து ஒரு மாதிரி வலிக்கிறது, ஒரு பெயின் வந்து ரொம்ப இதாக இருக்குது. ஸோ அதான் பேசவே முடியல. 2-4 நாளாக வீடியோவே அதான் போடவே இல்லைண்ணா. ஸோ இப்போ கூட காலையில் உட்காந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ போடுறேன் சாயங்காலம், ஆனால் காலையில் உட்காந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதுவே என்னால் சுத்தமாக பேச முடியல. ஸோ இவன் வேறு பின்னாடி இந்த அடிக்க இருறா பேச விட்றா, கொஞ்சம் நேரத்துக்கு பேச முடியாமல் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ வேறு போடா எங்கிட்ட என் பீட்ரூட் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ என்னை வீடியோ போடாதுக்கு என்னென்னா மன்னிச்சிக்கங்க. ஸோ எனக்கு வந்து லைட்டாக அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இவன் வேறு பின்னாடி இருந்து ஒரு அடியை போட்டு விட்டுட்டான். இங்கே யார்? நம்ம சின்ராசா, வாங்கிக்கப்பா அடியை, போயிட்டு கிருட்டு அந்த மாதிரி தான். நான் பேசுகிற எதுவும் உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். ஸோ ஏய் இங்கே வாடா, யார்? நம்ம சாஸ்கே உச்சியாவா? போடு, அப்படி தான் வாங்கிட்டு போ, அப்படி போடு. ஜெராயாவா? ஆ சரி சரி, நான் வந்து என் கதைக்குள்ளே வந்துடுறேன். நம்மளால் நம்ம பேசுகிறது உங்களுக்கு புரியலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா தொண்டை இப்படி இருந்தாலே யாருக்குமே பேசுகிறது வந்து அவ்வளோக்கா புரியாது. அது போக நான் வாய்ஸை வேறு இன்க்ரீஸ் பண்ணி வைக்கணும், ஏன்னா நான் மெதுவாக பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ சத்தமே கேட்கல. ஸோ இந்த பேசிக்கிட்டு இருக்கையில ஒரு கில்லை போட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். ஸோ லைக் பண்ணாங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு வந்து ஃபீவர் சரியாக நினச்சிங்கன்னா ஸோ ஒரே ஒரு ரெட் கலர் ஆட்டம் மட்டும் கமெண்டில் கொடுத்துருப்போங்க. ஸோ நீங்கள் நினச்சா எதுனாலும் முடியும். ஸோ நம்ம சேனலில் வந்து 1K இன்னும் கொஞ்சம் ஃபேமிலி தான். ஸோ சீக்கிரமே அடிச்சிடலாம். கிருட்டு கிருட்டுன்னு அடிச்சிட்டோம்னா நம்ம தான் கிவ்வே. ஸோ போடு யூஎம்பியில் அழுத்த போடு, அப்படி தான் அப்படி போடு, அமுக்கி போடு, டப்பாங்குத்து அப்படி தான் இருந்துச்சு. அந்த இடத்துல எங்கடா அவன்? ஏய் என்ன காரில் என்னையவே ஓவர்டேக் பண்ணுறியா? இரு இன்றைக்கி உன்னை சாவடிக்காம விட மாட்டேன் தெரியா, செத்தடா இன்றைக்கி நீ மாவனை பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இது வந்து எப்போ தெரியுமா, இந்த கண்டென்ட் எடுத்தேன் ஒரு 4 நாளைக்கு மேலே ஆச்சு. எனக்கு கோல்டு வர்றதுக்கு முன்னாடி எடுத்தேன் இந்த கண்டென்ட்டு. ஆனால் இப்போ தான் இதை போடுறேன். இந்த சரிங் அண்ட் க்ளூவால் எடுக்கிறதுக்காண்டி அதுக்காண்டி வந்து இந்த டாப் 3 பிடிக்கிறக்காண்டி போய்கிட்டு இருந்தேன். ஸோ அதில் வந்து இது சிக்கிடுச்சு. இவன் என்னடா எனக்கு ஆட்டம் கொடுத்துக்கிட்டே இருக்கான். அந்த பக்கம் ஒன்றா அவன் கார் எடுத்துகிட்டு வேகமாக ஓடிட்டான். இந்த பக்கம் ஓடி போய் அவனை சேமாக பிடிச்சிடலாம். டேய் இங்கே பாரு, அப்படின்னு கார் எடுத்து விட்டான். டேய் இங்கே பாரு, உனக்காண்டி ரிஸ்க் எடுத்து ஓடி வந்திருக்கேன், ஒழுங்காக வந்து வந்துரு, ஓகேவா? அவ்வளோதான், நம்மள்ட்ட கீழே கொடுத்துட்டான்.
ஸோ கிட்டத்தட்ட 7 கில்லு அடிச்சிட்டோம். இன்னும் எத்தனை கில்லு அடிக்க போகிறோம் நம்மளுக்கே தெரியல. ஸோ கிருட்டு கிருட்டுன்னு பார்த்துடலாம். ஸோ இந்த இடத்துல வேறு ஒருத்தர் இருக்கான். அடிச்சு தூக்கு, அச்சு தூக்கு, அச்சு தூக்கு, போடுறா வெளியே போடங்கிட்டு. யாருக்கிட்டே எங்ககிட்டே வா. அந்த கார் வேணாம், அந்த கார் டேமேஜ் ஆயிடுச்சு. நம்ம இந்த கார் எடுத்துக்கலாம். ஸோ அதை தூக்கி போட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கார் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்னும் வந்து 5 பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எத்தனை பேர் அடிக்க முடியுதுன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். டாப் 3 எப்படியாவது பிடிச்சே ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்குள்ளே அவங்க அடிச்சுக்கிட்டு சாப்பிட்டு நம்ம கொஞ்ச நேரம் சர்வே பண்ணுவோம். ஸோ டேய் எவ்வளோ இங்கே பாரு, என்கிட்ட காரில் ஆட்டம் காட்டுறவனை பூரா அடிச்சு கொண்டுக்கிட்டு இருக்கேன். நீ வந்து சிக்கிறாத, என்கிட்ட போயிரு மரியாதையாக. போயிடாதடா டேய். ஐயோ 38 வாங்கிட்டு போயிட்டானே. ஐயையோ தொண்டை வேற வலிக்குதே, பேச முடியலையே. எனக்கு தெரிஞ்சுலாம் நாளைக்கெலாம் வீடியோலாம் இந்த இது சரியாச்சுனா தான் வரும், இல்லைன்னா அவ்வளோதான். நான் பேசுகிற சும்மாவே கேட்க மாட்டாங்க எவனும். இப்படி இதில் வேறு பேசணுன்னா அவ்வளோதான், போடாங்கிட்டு போ பீட்ரூட்டு அந்த மாதிரி போயிடுவாங்க. நான் பேசுகிற சும்மாவே கிரிஞ்சு கிரிஞ்சுன்றாங்க. இப்படிலாம் பேசணும்னு வச்சுங்களேன் அவ்வளோதான், முடிச்சு விட்டீங்க போங்க. அது மாதிரி டைலாக் போட்டுருவேன், அவ்வளோதான், நம்மளை இன்றைக்கி முடிச்சு விட்டீங்க போங்க, அந்த கதை தான். ஸோ நம்ம வந்து ஜோனுக்குள்ளே போயிட்டு சர்வே பண்ணிக்கிட்டு இருக்கலாம். என்னை கிரிஞ்சுன்னு சொல்கிறாங்களா டேய், என்னை கிரிஞ்சுன்னு சொல்கிறாங்களா, நீங்கள் ப்ளூ கலர் ஆட்டை போடுங்கடா. ஏய் ஏய் இருமா, ஏய் ஏய் இருமா கிள்ளி அக்கா, நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இருங்க மெடிக்கிட்ட போட்டுட்டு இந்த அக்காவை இன்றைக்கி அடித்து போட்டுட்டு வர்றேன். சரிங்க சி ஐயோ இது பேர் ரசிங்கன், அதை போட்டுட்டு வெளியே வந்துட்டேன். கார் எடுத்துகிட்டு போயிடுவோம். நம்மளுக்கு எப்படியாச்சும் இன்னும் நம்ம செத்தோம்னா அவன் டாப் 3 பிடிச்சிருவான். ஸோ அவன் சாகட்டும். வெயிட் கருதோ ருக்கு ஜானா சமக்கதோ அப்படி தானே வரும். அப்படித்தான் அப்படி போடு அப்படி தான். ஸோ எங்கடா இருக்கீங்க டேய், வந்துருங்கடா ஒழுங்கா, ஆட்டம் கட்டாதீங்கடா, எனக்கு நான் டென்ஷன் ஆயிடுவேன்டா சத்தியமா. டேய் போய் குளிக்க வேற போண்டா, டைம் ஆச்சுடா, டக்குன்னு வாங்கடா எல்லாரும். டேய் ஸ்கூலுக்கு வேறு போண்டா, இன்றைக்கி வேறு ஸ்போர்ட்ஸ் டே வச்சுருக்காங்கடா. டேய் வேகமா வாங்கடா டேய். சனிக்கிழமை அதுமா ஸ்கூல் வைக்கிறாங்க. உங்கள் சனிக்கிழமை உங்களுக்குலாம் சனிக்கிழமை ஸ்கூல் வச்சாங்கன்னா மறக்காமல் என்ன கலரு ப்ளூ ஒயிட் ரெட்டையும் கலந்து போட்டு விடுங்க சனிக்கிழமை ஸ்கூல் வைக்கிறாங்கன்னா. ஸோ கொடுமையாக இருக்குது, என்ன சொல்கிறது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ டாப் 3 பிடிச்சாச்சு, இனிமேல் செத்தாலும் ஒரு கவலையும் இல்லை. ஆனால் இப்படிலாம் செத்தா சத்தியமாக மனசே கேட்காது. ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். ஸோ முடியும் முடிச்சுக்கலாம். ஸோ போயிட்டு வரேன், டாட்டா. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா நாளைக்கு வீடியோ போடலாம் நீங்கள் என்னை செருப்பாலே அடிப்பீங்க. ஸோ அதனால் வீடியோ போடுறப்போ ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஸோ நம்ம கில்டு யூஇடி, ஸோ மறக்காமல் ஜாயின் பண்ணுறாங்களா ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ நம்மளுக்காண்டி நம்ம எல்லோரும் சேர்ந்து நம்ம கில்டை வந்து மேலும் மேலும் கொண்டு போகலாம். So okay, bye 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 bye, love you guys.